Chennai செம்மொழி பூங்காவில் கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு தமிழ்நாடு தோட்டக்கலைத்துறை சார்பில் மூன்றாவது மலர் கண்காட்சி தொடங்கி நடைபெற்று வருகிறது. பொதுவாக மலர் கண்காட்சி ஊட்டி, கொடைக்கானல் போன்ற குளிர் பிரதேசங்களில் நடைபெறுவது வழக்கம். தற்போது சென்னையில் மலர் கண்காட்சி அமைக்கப்பட்டிருப்பது பலரையும் வெகுவாக ஈர்த்துள்ளது. இந்த மலர் கண்காட்சியில் நீலகிரி, கிருஷ்ணகிரி, கொடைக்கானல், மதுரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து இருபத்தி ஆறு வகையான பன்னிரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மலர்கள் இடம்பெற்றுள்ளன. ரோஜா, செவ்வந்தி, செண்டுமல்லி, வாடாமல்லி உள்ளிட்ட மலர்கள் மட்டுமன்றி அரிய வகை மலர்களான tulip, lilium, Pecopia, begonia, petunia, celosia, junia போன்ற பல வண்ணங்களில் உள்ள மலர்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த மலர் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ள அரிய வகை மலர்களின் முழு விவரங்களையும் அறிந்து கொள்வதற்காக ஒவ்வொரு வகை மலர்களுக்கும் அருகில் கியூ ஆர் கோட் அமைக்கப்பட்டுள்ளது. மலர் கண்காட்சியின் நுழைவு வாயில் இதயம், வண்ணத்து பூச்சி போன்ற வடிவங்களில் மலர்களால் அமைக்கப்பட்டிருப்பது பார்வையாளர்களை கவரும் வகையில் அமைந்துள்ளது. வெண்ணிற பெட்டூனியா மலர்களால் வானுயர்ந்து நிற்கும் அன்னப்பறவை, மூன்றாயிரம் வண்ண பெட்டூனியா மலர்களால் வடிவமைக்கப்பட்ட ஆமையின் உருவம் பார்வையாளர்களை கவரும் வகையில் உள்ளது. பத்தாயிரம் பெக்கோனியா மற்றும் செவ்வந்தி மலர்களால் தத்ரூபமாக உருவாக்கப்பட்டுள்ள யானை சிற்பம் குழந்தைகளை கவரும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது.
ஃப்ளவர் ஷோன்னொடனே கொஞ்சம் எக்ஸைட்டடாக இருந்துச்சு, என்ன இருக்கும் என்ன பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எக்ஸைட்டடாக தான் வந்தோம். வந்த உடனே ரொம்ப கலர்ஃபுல்லாக ஏதோ ஊட்டி கொடைக்கானலில் எப்படி ஒரு ஃப்ளவர் கார்டனுக்குள்ளே போனால் இருக்குமோ அந்தளவுக்கு நல்ல க்ரியேட்டிவிட்டி பண்ணி எல்லாமே வச்சுருக்காங்க.
இது இது வரைக்கும் இது மாதிரி ஒன்று நடந்தது இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் தான் வந்து பார்க்குறேன். கொஞ்சம் நல்லா இருக்குது. இது மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ் இங்கே நடத்தினா நல்லா இருக்கும்னு தோணுது. நிறைய ஃப்ளவர்ஸ்லாம் புதுசாக இருக்குது. ஸோ நிறைய மாடல்ஸ்லாம் பின்னாடி வச்சுருக்க அந்த மாடல்லாம் கூட நல்லா இருக்குது.
இங்கே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃப்ளார்ஸ் இருக்குது. நிறைய கலர் கலராக ஃப்ளார்ஸ்லாம் நிறைய காவ் பண்ணியிருக்காங்க. எலிஃபேண்ட், டாட்டாய்ஸ், டால்ஃபின்ஸ், அது மாதிரி நிறைய என்ஜாய் பண்ணலாம். இங்கே வந்தால் ரெஸ்ட்டாக பீஸ்ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம்.
எல்லாமே இருக்குது, எல்லா பூவும் இருக்குது. எந்த பூவை பார்க்குறதுனே தெரில. க கண்ணுக்கு அப்படியே குளிர்ச்சியாக இருக்குது பார்க்குறதுக்கு.
கண்காட்சியில் ஃபேஸ் ஆர்ட், பொக்கே செய்தல், பானை செய்தல் என பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. அது மட்டுமில்லாமல் மாலை நேரங்களில் பொழுதுபோக்கிற்காக கலை நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெறவுள்ள மலர் கண்காட்சியை காலை பத்து மணி முதல் மாலை ஏழு மணி வரை பொதுமக்கள் கண்டுகளிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலர் கண்காட்சியில் நுழைவு கட்டணமாக பெரியவர்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாயும் சிறியவர்களுக்கு எழுபத்தி ஐந்து ரூபாயும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் பார்வையாளர்கள் கொண்டு வரும் புகைப்பட கேமராவிற்கு இருநூறு ரூபாயும் வீடியோ கேமராவிற்கு ஐநூறு ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. குளிர் பிரதேசங்களில் மட்டுமே அமைக்கப்படும் மலர் கண்காட்சி சென்னையில் அமைக்கப்பட்டிருப்பது சென்னைவாசிகளை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. Shirley, news seven Tamil, Chennai.